காரம் சாரமான ஒரு பொடி மாஸ் தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறோன்னா வித்தியாசமாக இருக்கட்டும். முட்டை பொடி மாஸ் மாதிரி இல்லாமல் அதுக்குன்னு ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணி அதை எப்படி நம்ம பொடி மாசாக மாற்றுறது தானே இன்றைக்கி இந்த வீடியோவில் மக்களுக்கு காணொலியாக காட்டுறோம். இந்த மாதிரி முட்டை பொடி மாஸ் செஞ்சு சப்பாத்திக்கு நடுவில் வச்சு அப்படியே ரோல் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க ஒரு சப்பாத்தி கூட மிச்சம் வைக்காமல் ஃபுல்லாக சாப்பிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு சுவைனா. வணக்கம் கட்டுறது கையில் நேயர்களே.
வணக்கம் கட்டுறது கையினர்களே.
ஆ
வணக்கம். அடிச்சு நிப்பாட்டின மாதிரி சோகமாக சொல்கிற அப்படி.
இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.
ரெண்டு பேர் மட்டும் நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? அதாவது ஒரு ஸ்பெஷலான விஷயம் ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா, சென்றாயம் பொண்ணு பார்க்கறதுக்காக அவங்க ஊருக்கு போயிருக்காருங்க. அடுத்து பார்த்தோம்னா சேகரனை சேகரனை இப்போ வீடு கட்டிகிட்டு இருக்காரு. அந்த வேலையாக சேகரனை இருக்கார். எம்எம் அவர் பாதி விவசாயி, சாரி பாதி மாதத்துல விவசாயி தானே, அதனால் அவர் விவசாயம் பார்க்க போயிருக்காரு. நம்மளுடைய ஆர்டிஎக்ஸ் மாஸ்டர் அம்மாவை பார்க்க போயிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க சொந்த வேலைகளை பார்க்குறதுக்கு போயிருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஒரு ஆள் இருந்தாலும் சரி, ரெண்டு பேர் இருந்தாலும் சரி, இந்த ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு, ஆசிரமத்தில் உள்ள குழந்தைங்களுக்கு, உணவுக்கெல்லாம் யார் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து உணவு செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால அப்படியே ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். இப்போ யாருன்னா ஒரு ரெண்டு பேர் இப்படி வந்தாங்கன்னா நாங்கள் ரெண்டு பேர் இப்படி போவோம்.
ஆர்டிஎக்ஸு சேகர்னா சென்ட்ராயில் இருப்பாங்க, நீ உங்கள் வீட்டுக்கு போயிடுவ.
அந்த மாதிரி தான் நம்ம வந்து எல்லா நேரத்துலையுமே ஒரே ஒரே இடத்துல இருக்க முடியாதுண்ணா. யாராச்சும் ஒருத்தர் ஒரு சொந்த வேலையை வெளில போகிறாங்க.
ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷனில் எதாவது எல்லாருக்கும் ஒரு ப்ராப்ளம்ஸ் வரதானே என்ன செய்யும்.
கண்டிப்பாக.
எங்கள் கூட தான் இருந்தாங்க. இன்னைக்கு காலையில் அவனுக்கு சி திடீர்னு பொண்ணு பார்க்க கூப்பிட்டாங்க. அவன் பஸ் ஏறி கிளம்பிட்டான் சென்றாயன். அண்ணா ஒரு நல்ல ஆஃபர் வந்திருக்குன்னு சொல்லி
நல்ல ஆஃபரா?
போயிட்டு வரட்டும் பாவம், அவனோட லக்.
வரும் வரும்போது பொண்ணோட வந்தால் சந்தோஷம்தான்.
சந்தோஷம்தான் நம்மளுக்கும்.
ஓகே,
நம்மளுக்கு இல்லை, ஃபுல் டீமுக்கே சந்தோஷம். மக்கள் எத்தனை பேர் சந்தோஷப்படுவாங்க தெரியுமா?
கண்டிப்பாக.
மொட்டையை வச்சு முட்டை செய்யலான்னு இருக்கேண்ணா.
முட்டையை வச்சு முட்டையா?
ஆமாண்ணா. அதான்
அப்படி என்ன ஸ்பெஷலாக இருக்குது முட்டையில்?
நார்மலாக பார்த்தோம்னா பொடி மாஸ். இந்த பொடி மாஸ் எல்லாம் பார்த்தோம்னா நார்மலாக வெங்காயம் மற்ற பொருட்கள்லாம் போட்டு நார்மலாக செஞ்சு சாப்பிட்ருவாங்க. ஆனால் காரம் சாரமான ஒரு பொடி மாஸ் தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறோன்னா வித்தியாசமாக இருக்கும். டோட்டலாக நம்ம வழக்கமாக செய்கிற இந்த முட்டை பொடி மாஸ் மாதிரி இல்லாமல் அதுக்குன்னு ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணி அது
பேஸ்டா? முட்டையில் பேஸ்டா?
முட்டையில் பேஸ்ட் இல்லை, நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணுவோம், மசாலா மசாலா பேஸ்ட்.
மசாலா. ஓகே,
அதை ரெடி பண்ணி அதை எப்படி நம்ம பொடி மாசாக மாற்றுறது தானே இன்றைக்கி இந்த வீடியோவில் மக்களுக்கு காணொலியாக காட்டுறோம்.
புதுசாக இருக்குது சார், பார்ப்போம்.
ம், கட்டுறது கையினாலே புதுசு தானே, நீயே புதுசு தானே.
கார சாரமான முட்டை பொடி மசப்பா, ம அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போமாண்ணா.
பார்த்துடலாண்ணா.
சுத்தமான மரத்தில் ஆட்டின கடலை,
மரத்தில்
மரச்சக்கில் மரச்சக்கில்
இல்லை இல்லை, வரத்து வரத்தில் ஆட்டில் கடலை இல்லை.
கடலை
கடல் என்னன்னா மரச்சக்கில் ஆட்டினதுண்ணா.
ஓ, கடல் இல்லை. Okay okay.
தோல் உரிச்ச சின்ன வெங்காயம், தோல் உரிச்ச பூண்டு, புளி, கடுகு உளுந்து கலப்பு, மஞ்சள் பொடி, மிளகா பொடி, சோம்புத்தூள், சீரகத்தூள், பொடிசா வெட்டி வச்ச கருவேப்பிலை, உப்பு, வரமிளகாய். இன்னைக்கு ஸ்பெஷலான முட்டை.
ஆனால் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம் இல்லையா, ஒரு மசாலா அரவை. அந்த அரவை தான் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு. அது என்னென்னு சொல்லிட்டு இப்போ ஒரே பவுலில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அது என்னென்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு அரை டசன் முட்டை எடுத்தால் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா அந்த முட்டை பொடி மாஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும்ண்ணா. ஒரு பத்து பல் பூண்டு. இது வரைக்கும் பொடி மாஸ்க்கெல்லாம் புளி சேர்த்துருப்பாங்களான்னு தெரியாது, எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் சேர்த்துருக்க மாட்டாங்க. நம்ம செய்யக்கூடியது காரம் சாரமான ஒரு பொடி மாஸ். அதோட ரொம்ப காரம் இல்லாமல் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நம்ம காரத்தை கம்மி பண்ணணும். அதுக்காக மிளகாத்தூளை கம்மி பண்ண போகிறது கிடையாது. புளியை வச்சு அந்த காரத்தை இறக்க போகிறோம். அதுக்காக புளி ஒரு பாதி எலுமிச்சம்பழம் அளவுக்கு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, தனி மிளகாய்த்தூள். நம்ம காரம் சாரம்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் ஆறு முட்டைக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கங்க. நாங்கள் ஒரு டசன் முட்டைக்கு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறோம். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் சேர்த்துக்கங்க. அந்த முட்டை கவுச்சி வந்து இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு முட்டை கவுச்சி இருக்கும். அதாவது நான் சுட சுட நம்ம முட்டை பொடி மாசெல்லாம் சாப்பிட்டோம்னா தெரியாது. கொஞ்சம் ஆற வச்சிட்டோம்னா அது கவுச்சி வாடை கண்டிப்பாக வரும். அதுக்காக தான் நம்ம சோம்புத்தூளும் ஜீரகத்தூளும் சேர்த்து டேஸ்ட்டும் சரி, அந்த கவுச்சி வாடையும் போக்குறதுக்கும் சரி. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் நாங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம்.
மா சாங் மாஸ்டர் ஒரு மசாலா கொடுத்துருக்காங்கண்ணா. இதை போட்டு நான் அம்மி அம்மி அம்மியில் அரைச்சிட்டு வந்துடுறேண்ணா.
ம் அம்மியில் இதை தூள் அரைக்கிறீங்க. ம்
நல்லா கே
வீட்டில் இருக்கவங்க அம்மியில் அரைப்பாங்கண்ணா, கிராமத்தில் இருக்கவங்க அம்மியில் அரைப்பாங்கண்ணா.
ம்
இல்லாதவங்க மிக்சியை போட்டு ஒரு மிக்சியை அடிப்பாங்கண்ணா. நாங்கள் போய் அரைச்சிட்டு வரோண்ணா.
போயிட்டு வாங்க. முட்டையை உடச்சிக்கிறீங்களா அரைக்கிற கேப்பில்?
ஆமாங்கண்ணா, முட்டை உடச்சி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறோம்.
கரெக்டாக வந்துச்சா?
ஏன்னா முட்டையை பொறுத்த வரைக்கும் நம்ம டூ வீலரில் எடுத்துகிட்டு வர்றது, அது வரும்போது கொஞ்சம் இதில் க கலங்க தான் செய்யும். அதுக்காக நல் நல்ல முட்டை இல்லைன்னு மட்டும் நினச்சிடக்கூடாது. ஏன்னா முட்டை உடைக்கும் போதே நமக்கு அந்த கவுச்சி வாடை குப்புன்னு அடிக்கும். இந்த மாதிரி அடித்தா மட்டும்தான் நம்ம வீணான முட்டை. இது வரைக்கும் நம்மளுக்கு அந்த மாதிரி முட்டை வர்றதே கிடையாது. இப்போ காரைக்குடியில் ஒரே கடையில் தான் முட்டை வாங்குகிறோம். அது முட்டை கம்பெனி. அது அதை பார்த்துருந்தாங்களா அவங்களுக்கே நல்லா தெரியும். katrathukaialavu வண்டி வந்து நின்னாலே ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்கள், நம்ம கஷ்டப்படுற மக்களுக்காகவே அவங்க உணவு செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் இல்லாமல் சும்மா டாப்பாக கொடுக்குறாங்க. நம்ம வந்து ஒரு டசன் முட்டை நம்ம எடுத்திருக்கோம். அளவு சொல்கிறதெல்லாம் பார்த்தோம்னா ஆறு ஆறு முட்டை ஆறு முட்டைக்கு தான் அளவு சொல்கிறோம். இப்போ இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றி டைரெக்டாக ஊற்றாமல் நல்லா அடித்து இந்த பொடி மாசுக்கு சேர்க்கணும்.
மரத்தில் ஆட்டுனா சுக் சுத்தமான
ம் கடலெண்ணெய் ஊற்றுறீங்களா?
ஆமாங்கண்ணா, இந்நேரத்தில் நம்ம எண்ணெய் சேர்த்து முட்டை இப்போ அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை பொடி மாஸ் மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம செஞ்சு எடுத்துடணும். ஏன்னா அதுக்கப்புறம் தான் மற்ற பொடி காரம் சாரமான பொடி மாசாக மாறும். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இந்த மாதிரி கலக்கின முட்டையை நம்ம எண்ணெயில் சேர்த்து லைட்டாக உப்பு போட்டு அப்படியே பொடி மாஸ் மாதிரி ஃபஸ்ட்டு செஞ்சு எடுத்து வச்சிடணும். அதான் ஃபஸ்ட்டு முதல் படி. இந்த முட்டை கலவை நம்ம தூள் உப்பு,
This is eight. This is clockwise. This is anti clockwise.
நம்ம டீமில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கிண்டுவா, அது மக்களுக்கு நல்லாவே தெரியும். சரி, நம்ம ஆர்டிஎக்ஸ் மாஸ்டர் மாதிரி எட்டு போடுறாருங்க. அந்த எட்டு போயிட்டு ஒரு ரவுண்டும் போட்டு எண்பதாக மாற்றிடுறாரு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம அரைக்க கொடுத்த மசாலாவும் நம்மளுக்கு வந்துருச்சு. முட்டையை உப்பு போட்டு பொடி மசாலாவும் எடுத்து வச்சுருக்கோம். இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்தி தான் நம்ம காரசாரமான பொடி மாஸ் தயார் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஆறு முட்டைக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், மரத்தில் ஆட்டின மரச்செக்கு எண்ணெய், கடல் எண்ணெய். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு.
రా నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలయ్యా, రా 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 రా.
வந்து வந்து சேர்றதெல்லாம் அப்படிதான் இருக்குல்ல.
என்ன சூடாகணும் ஐயா? அதாவது வருஷா வருஷம் ஒரு கிறுக்க மாட்டேங்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் ஒரு மூணு மிளகாய்,
விதையோடவா?
காரம் சாரம்,
ஓகே.
ஒரு கொத்து கருவேப்பிலை, கார மசாலா. கண்டிப்பாங்கண்ணா நம்மளுக்கு வேண்ட அளவு நம்ம எடுத்துக்கலாம். இதை
வாசனையே காரமா இருக்கா?
இந்த பச்சை வாடை போகணுண்ணா. இப்போ நம்ம அதிகமாக இப்போ நம்ம கொஞ்சம் அரைச்சிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி அதிகமாக அரைச்சிங்கன்னா very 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 simple. இது இப்போ நம்ம தாளிப்பு போட்டிருக்கோம் இல்லையா, இதே தாளிப்பு போட்டு லைட்டாக உப்பு போட்டிங்கன்னா கார சட்னி தயார்.
ஓ,
கார சட்னி இந்த மசாலாக்கு ஏற்ற மாதிரி தூள் உப்பு.
வேலைக்கு போகிற பெண்கள் கேட்டுக்குங்க, ஒரு வேலையில் ரெண்டு, ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். டெக்ஸ்சர், அந்த எண்ணெய் எல்லாம் சுற்றி பிரிஞ்சு வர்றது தெரியுதா? இதான் அதோட டெக்ஸ்சர்.
இந்த நேரத்தில் நம்ம ஃபஸ்ட்டே செஞ்சு வச்ச பொடி மாஸ், இந்த பொடி மாஸ் வந்து சேர்த்துக்கிறோம். தட்டு பொடி மாசம் ஒண்டியா சாப்பிடுவான் போலியா. அவ்வளோதானே, நம்மளுடைய காரம் சாரமான முட்டை பொடி மாஸ் தயார். நம்ம இந்த மாதிரி பொடி மாஸ் கடையில் கேட்டாலும் கிடைக்காது. இது வரைக்கும் வீட்லேயும் அதிகமாக செஞ்சிருக்க மாட்டாங்க. காரத்துக்கு பேர் போன ஆந்திராவில் கூட இது செஞ்சாங்களான்னு தெரியாதுன்னா நம்ம செஞ்சுருக்கோம். சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
வாழை இலையில வைக்கிறீங்களா?
வாழை தட்டில் வைக்கிறோம்.
வாழை தட்டுண்ணா. இதை பார்க்கும்போதுண்ணா, ஆமாண்ணா,
எடுத்துகிட்டு ஓடிடணும் போல இருக்கா?
பார்க்காத.
பார்க்காத, நான் கண்ணை முடிக்கிட்டா
கண்ணை மூட கூட வேண்டாம் தம்பி, இதை தொட்டுட்டு கண்ணில் வச்சா போதும்.
ஸ்மெல் அப்படியே நான் தூக்குதுண்ணா, எச்சி ஊறுதுண்ணா.
எச்சி ஊறுதா?
ஆமா,
புஷ்பா மாதிரி பண்ணி தொடச்சிக்க அப்படியே.
தம்பி புஷ்பா, ஓ கீழே இப்போ ரெண்டு தட்டு இருக்கு. ஒரு பச்சை தட்டு, ஒரு வெள்ளை தட்டு.
உனக்கு எந்த தட்டு வேணும்?
என்ன கலர் ஷர்ட்டு போட்டுருக்காங்களோ அவங்களுக்கு அந்த தட்டு.
மாத்துவோமா மாத்துவோமா?
பிச்சை எடுத்துட உங்களுக்கு சட்டையா? ஐயோ
இல்லைடா, இந்த அர்னால்டு பட்டிலாம் தூக்கி கடாசுவாங்க பார்த்தீங்களா, இங்கேருந்து நான் கேட்டுக்கு வெளியில் போயிடும் போல.
நான் உன்னெல்லாம் தூக்கி போடாத, எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்குறேண்ணா.
தெய்வம்.
நீ வேணாண்ணா, நீ இருக்கணும் என் கூடயே.
போதுமா தம்பி?
ஓ போதும்ண்ணா போதும்ண்ணா, இதை நான் உனக்கு போதும்னு சொன்னேண்ணா. கரெக்டா?
தம்பிக்கு வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. எல்லாமே நம்மளுக்கு தான், மூணு பேர் தான் இருக்கிறது சாப்பிடாரு.
இருக்கிறதே மூணு பேர் தான். வழக்கம் போல தான் நம்ம யார் வந்தாலும் கூட்டா கூட்டாஞ்சோறு மாதிரி சாப்பிட்ற பழக்கம்.
உனக்கு ஒரு வாய் நான் விட்டுறேன், நீ எனக்கு ஒரு வாய் விட்டு.
வேணா தம்பி, தம்பி கை பெருசு, நம்ம வாய் சிறுசு. குழம்பே வேண்டாம், இந்த குழம்பே இல்லாமல்
ஆமாண்ணா, உண்மையிலுமேண்ணா குழம்பே வேண்டாண்ணா. பாருண்ணா ரைஸு. ம்
வா, எனக்கு வாய் ஊத்துப்பா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இருந்தாலும்ண்ணே மக்களே, எங்கள் அண்ணனுக்கு ஒரு வாய் ஊட்டி விட்றேன், பார்த்துக்குங்க
ம், இது வேறையா? அருமையாக இருக்குது சாங். உங்களுக்கு எப்படி இருக்குது?
அண்ணா.
வித்தியாசமாக இருக்குது.
வித்தியாசமா அந்த ரைஸு கூட இவர் சொன்னார் தெரியுமா, காரசாரமாக இருக்குன்னு. புளி போட்டோம் தெரியுமா, எல்லாமே டவுன் பண்ணிருச்சு. குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம்,
அடிச்சிட போல இருக்கா?
நெசமா குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். சீரியஸாக இந்த குழந்தைங்க அப்பா அம்மா என்னம்மா வெறும் அதே புளி குழம்பு அதே ரசம் அந்த மாதிரி செய்கிறது.
ம்,
சீக்கிரமாக பட்டுன்னு ஒரு ரெண்டு முட்டை எடுத்தோமா, ஒரு நாலு வெங்காயத்தை உரிச்சோமா, அரைச்சோமா, இந்த மசாலா போட்டு சோத்தை போட்டு மக்களுக்கு பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அம்மாவை லவ் பண்ணி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க.
அப்பா. ம், அது வேற சோறு ஃபுல்லாக அப்படியே இருக்குது, முட்டையை ஃபுல்லாக காலி பண்ணிட்டீங்க.
இங்க பாருண்ணா முட்டை காலி.
அந்த அளவுக்கு சுவையாக இருக்குண்ணா. நம்ம சாதாரணமாக நம்ம எல்லா இடத்துலையுமே பொடிமா சாப்பிட்ருக்கோம், ஏன் கலக்கி சாப்பிட்ருப்போம், முட்டையில் விதவிதமாக சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த காரம் சாரமான பொடி மாசு சும்மா அட்டகாசமாக இருக்குன்னா சாப்பாட்டுக்கு சும்மா அல்டிமேட்டாக இருக்குது.
இந்த மிளகாவை கூட தூக்கி போடக்கூடாது. இங்கே பாருங்க, அந்த சில்லில் கூட டேஸ்ட் மீன்ஸ் அந்த காரம் இல்லை.
ம்,
அந்த புளி போட்டதுனால அந்த சில்லில் இருக்கிற காரம் கூட எடுத்துருச்சு.
நீ எடுத்துட்டேன்னு சொல்லு, எடுத்து வாயில் உள்ள தள்ளியிருக்க.
நான் எடுக்கல,
இப்போல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து காலையிலேயே ஒரு சப்பாத்தி செஞ்சு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு நீங்கள் கொடுத்து விடுவீங்க மத்தியானம் சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு இந்த மாதிரி காரம் சாரமான, அதாவது ரொம்ப காரம் கொடுக்காதீங்க குழந்தைங்களுக்கு, நாங்கள் சேர்த்ததே எங்களுக்கு அளவான காரமாக தான் இருக்குது. இந்த மாதிரி முட்டை பொடிமா செஞ்சு சப்பாத்திக்கு நடுவில் வச்சு அப்படியே ரோல் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க ஒரு சப்பாத்தி கூட மிச்சம் வைக்காமல் ஃபுல்லாக சாப்பிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு சுவைண்ணா. சூப்பரான காரம் சாரமான முட்டை பொடிமாஸ் நாங்கள் செஞ்சோம், நாங்கள் சாப்பிட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு சுவையாக வந்துருச்சு. இதே சுவையை நீங்களும் உங்கள் குடும்பத்தார் உங்கள் நண்பர்களோட சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு கீழே வர நம்பர் கான்டாக்ட் பண்ணி katrathukaialavu கூப்பிடுங்க. katrathukaialavu குடும்பத்தோடு வந்து சமைச்சு கொடுக்க நாங்கள் தயார்.
நீங்கள் நீங்கள் தயாரா?
சாப்பிட நீங்கள் தயாரா?
இதே மாதிரி வித்தியாசமான ஆட்களும் வித்தியாசமான சமையல்கள்லாம் பார்க்கணுன்னா நம்ம katrathukaialavu சேனலை தொடர்ந்து பாருங்கள். katrathukaialavu சேனலுக்கு
லைக் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, கமெண்ட்
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பண்ணுங்கள், மறந்துடாமல்
பண்ணுங்க, மறந்துடாம பெல்
மறந்துடாம
பெல் பட்டனை
பட்டனை ப்ரெஸ்
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பண்ணுங்க,
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, katrathukaialavu பாண்டி, அவங்களையும் ஃபாலோ பண்ணுங்க,
அவங்க.
அவங்கள இல்லைங்க அந்த பேஜை.
அவங்களையும் ஃபாலோ பண்ணுங்க.